அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது சுந்தர மகாலிங்க சுவாமி திருக்கோயில், சதுரகிரி. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் சுந்தர மகாலிங்க சுவாமி, தாயார் ஆனந்தவல்லி. இக்கோயிலில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை திருவிழா, நவராத்திரி, சிவராத்திரி, மகாலய அமாவாசை, மகா சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக சற்று சாய்ந்த நிலையில் அருள்பாலிக்கின்றார். திசைக்கு நான்கு கிரிகள் வீதம் பதினாறு கிரிகள் சமமாக சதுரமாக அமைந்த காரணத்தால் இந்த மலைக்கு சதுரகிரின்னு பெயர் பெற்றது. சதுரகிரி மலை ஏறுவது சற்று கடினம்தான். மலையே சிவமாக இருப்பதால் பக்தர்கள் காலில் செருப்பு அணியாமல் ஏறுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மலையடிவாரத்தில் ஆசிர்வாத விநாயகரை வணங்கிவிட்டு சிவ சிந்தனையுடன் மலை யாத்திரையை தொடங்க வேண்டும். செல்லும் வழியில் ராஜயோக காளி, பேச்சியம்மன், கருப்பண்ணசாமி கோயில்கள் உள்ளன. இதனை அடுத்து குதிரை ஊற்று, வழுக்கு பாறைகள் வரும். இந்த பாறைகளில் மழைக்காலங்களில் செல்வது மிகவும் கடினம். சிறிது தூரம் சென்றதும் அத்திரி மகரிஷி பூஜித்த லிங்கத்தை தரிசிக்கலாம் நாம். அடுத்து வருவது காராம் பசுத்தடம். இந்த இடத்தில்தான் சிவன் துறவி வேடம் கொண்டு காராம் பசுவின் மடுவில் பால் அருந்தியதாக வரலாறு கூறுகிறது. இதனை அடுத்து கோரக்க சித்தர் தவம் செய்த குகையும் பதஞ்சலி முனிவரிடம் சீடர்கள் பூஜித்த லிங்கமும் உள்ளது. இந்த லிங்கத்தை தரிசிக்க வேண்டுமானால் ஆகாய கங்கை தீர்த்தத்துக்கு மேல் உள்ள விழுதுகளை பிடித்து தொங்கி ஏறினால்தான் செல்ல முடியும். இதை அடுத்து இரட்டை லிங்கம் சந்நிதி வரும். சற்று தூரத்தில் சின்ன பசுக்கடை என்ற பகுதியை கடந்தால் நாவல் ஊற்று வரும். இந்த ஊற்றுக்கு சர்க்கரை நோயை குணமாக்கும் மகிமை இருப்பதாக கூறப்படுவதால் பக்தர்கள் இதை பருகுகிறார்கள். பின்னர் பச்சரிப்பாறை வனதுர்கை கோயில், பெரிய பசுக்கிடை, பிலாவடி கருப்ப கோயிலை தரிசித்து மகாலிங்க கோயிலை அடையலாம் நாம். சதுரகிரி மலையில் ஓடுகிற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலை ஏறி இறங்கினால் உடலில் உள்ள வியர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்றுப்பட்டு பல நோய்கள் குணமாவதாக பக்தர்கள் கூறுகின்றனர். சித்த மருத்துவர்கள் பலர் மூலிகைகளை இங்கிருந்து சேகரித்து எடுத்து செல்கின்றனர். மகாலிங்க கோவிலிலிருந்து சாப்டூர் செல்லும் வழியில் உள்ள குளிராட்டி பொய்கையில் நீர் வற்றவே வற்றாது. இதில் குளித்தால் கிரகதோஷம் விலகும் என்பது ஐதீகம். கைலாயத்தில் சிவபார்வதி திருமணம் நடந்தபொழுது அகத்தியர் தெற்கே வந்தார். அவர் சதுரகிரியில் தங்கி லிங்க வழிபாடு செய்தார். அவர் அமைத்த லிங்கமே சுந்தர மகாலிங்கம். சதுரகிரியில் அவர் தங்கியிருந்த குன்றை கும்பமலை என்கின்றனர். அகத்தியர் பூஜித்த லிங்கத்தை சுத்தானந்த சித்தர் பூஜித்து வந்தார். இதனாலேயே இந்த லிங்கம் சுந்தரமூர்த்தி லிங்கம் எனப்படுகிறது. அருளை வழங்குவது சுந்தர மகாலிங்கம், பொருளை வழங்குவது சுந்தரமூர்த்தி லிங்கம் என்று கூறுவர். சதுரகிரி கோயிலில் நுழைவு பகுதியில் இந்த லிங்கம் இருக்கிறது. இரவு பன்னெண்டு மணி அளவில் இந்த சந்நிதி அருகில் யாரும் செல்வதில்லை. அப்பொழுது சித்தர்கள் அவரை தரிசிக்க வருவதாக ஐதீகம். சுந்தர மகாலிங்கம் கோயிலிலிருந்து சற்று மேடான பகுதியில் சந்தன மகாலிங்கம் கோயில் உள்ளது. பிரிங்கி மகரிஷி சிவனை மட்டும் வழிபட்டு சக்தியை கவனிக்காமல் போய்விடுவார். எனவே சிவனுடன் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டி அவர் உடலில் பாதியை கேட்டு பூலோகம் வந்து சதுரகிரி மலையில் லிங்க பூஜை செய்தாள் அன்னை. தினமும் சந்தன அபிஷேகம் செய்தாள். மகிழ்ந்த சிவபெருமான் பார்வதியை தன்னுடன் இணைத்து அர்த்தநாரீஸ்வரர் ஆனார் என்பது தல வரலாறு. பார்வதி தான் அமைத்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய ஆகாய கங்கையை வரவழைத்தாள். இங்குள்ள சந்தன மாரியம்மன் சந்நிதி அருகில் ஓடும் இந்த தீர்த்தத்தால் சந்தன மகாலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்கின்றனர். பார்வதி பூஜித்த சந்தன மகாலிங்கத்தை சட்டைநாத சித்தர் பூஜித்து வந்தார். மகா சிவராத்திரி அன்று பக்தர்களே சந்தன மகாலிங்கத்தின் மீது பூத்தூவி வழிபடுகின்றனர். இக்கோயில் சந்தன மகாலிங்கம், சந்தன விநாயகர், சந்தன முருகன், சந்தனமாரி என எல்லாமே சந்தனம்தான். பதினெட்டு சித்தர்களுக்கும் சிலை உள்ளது. செண்பக பூவை காய வைத்து வாசனைக்காக விபூதியில் கலந்து கொடுக்கிறார்கள். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வனகாளி கோயிலும் உள்ளது. இந்த சதுரகிரி மலையில் சித்தர்கள் பல பேருக்கு காட்சி கொடுத்துள்ளனர். பக்தர்கள் பலர் சித்தர்களை காணவே இம்மலைக்கு வருகின்றனர். இங்கு கோரக்கர் மலைக்கு நேர் மேலே செங்குத்தான மலையின் சற்று மேலே ஏறினால் ஒரு லிங்கம் உள்ளது. இளவட்ட ஆண்கள் போக முடியும். ரொம்பவே செங்குத்தான பாதை. அதனால் அனைவரும் முயற்சி செய்வது நல்லதல்ல. சிவபெருமானைப் போலவே அம்மனும் இங்கு நிரந்தரமாக தங்கி அருள்பாலிக்க வேண்டுமென விரும்பிய சித்தர்கள் நவராத்திரி நாட்களில் கடுமையாக தவம் இருந்தனர். இதை ஆனந்தமாக ஏற்ற அம்மன் ஆனந்தவல்லி என்ற திருநாமத்துடன் லிங்க வடிவில் எழுந்தருளினாள். சுந்தர மகாலிங்கம் சந்நிதிக்கு பின்புறம் தாயின் சந்நிதி உள்ளது. நவராத்திரி நாட்களில் உற்சவ அம்மனின் பவனி நடக்கும். விஜயதசமி அன்று அம்மனுக்கு மகிஷாசுர மர்தினி அலங்காரம் செய்து பரிவேட்டை நடக்கிறது. பிலாவடி கருப்பர் சந்நிதியில் மூன்று காய்கள் கூடிய பலாமரம் உள்ளது. இதனால் இவரை பிலாவடி கருப்பர் என அழைத்தனர். இந்த மரத்தில் ஒரு காய் விழுந்துவிட்டால் இன்னொரு காய் காய்க்கும் அதிசயம் பல ஆண்டுகளாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மலையை நாம் ஏற ஏற நம்ம வாழ்க்கையில் ஏற்றம்தான். நம்ம என்ன வேண்டினாலும் அதை சுந்தர மகாலிங்க சுவாமி நமக்கு நடத்தி கொடுக்குறாரு. இக்கோயில் லிங்கங்களிலேயே பெருமை வாய்ந்ததென சதுரகிரி புராணம் கூறுகிறது. இன்றும் கூட மகாலிங்கம் சாய்ந்த நிலையில் இருப்பதையும் தலையில் அடிப்பட்ட தழும்பையும் நம்மால் காண முடிகிறது. சதுரகிரி மலையோட தல சிறப்பு, தல புராணம் பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையுடன் கடவுளை சரணடைவோம். வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருப்போம். இறைவன் ஒருபொழுதும் நல்லவர்களை கைவிடுவதில்லை. நம் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் காலம் அனைத்தையும் மாற்றும். அதுவரை பொறுமையுடன் காத்திருப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.